பேர் கிருஷ்ணமூர்த்தினா சிங்கை பகுதி அவைத்தலைவர், பகுதி கழகத்தில் 56வது வார்டு நிர்வாகிகள், ஒரு பகுதி கழகத்தோட துணைச் செயலாளர், ஒரு வட்டக்கழகத்தோட செயலாளர், பாக்கியெல்லாம் நிர்வாகிகள்.
56ஓட செயலாளர்.
எங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், புதிய தமிழகம், SDPI எல்லாம் கூட்டணி, பிரம்மாண்டமான கூட்டணி. மக்கள் எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சிங்கை ராமச்சந்திரன் வந்து 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் அமோகமான வெற்றி பெறுவார்.
வெற்றி பெறுவார்.
மக்கள் வந்து அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. ரெண்டாவது ரோடு சரியில்லை, தெருவிளக்கு பிரச்சனை, வீட்டு வரி, தண்ணி வரி, கிணத்து வரி, இந்த பிரச்சனை, மின்சார கட்டணம், இது பூராமே வந்துச்சு.
மின்சார கட்டணம்,
மக்கள் வந்து அதிருப்தியில நிறைய இருக்கிறாங்க. அதனால வந்து சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எங்களோட கூட்டணி கட்சியின் சார்பாக நாங்க ரொம்ப பகல் பார்க்காம அருமையா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
வாய் பிரகாசமா இருக்கு. வெற்றி வாய் பிரகாசமா இருக்கு.
மக்கள் வந்து தெளிவா இருக்காங்க. இரட்டை இலையில வாக்களிச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவோம்.
கேப்டன் ஆசீர்வாதத்தோட.
புரட்சி கலைஞர் நல்லாட்சியுடன் எங்கள் அண்ணியாரோட பிரச்சாரம் மிக பிரம்மாண்டமான வெற்றியை கோயம்புத்தூர்ல நாங்க அவங்களுக்கு வெற்றி கொடுப்போம்.
கோயம்புத்தூர்ல மும்முனை போட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மும்முனை போட்டிங்கிறதுக்கு வாய்ப்பு இரண்டு முனை போட்டி தாங்க. அது வாய்ப்பு அது அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவோம் எங்களோட ஒரு இது.
எத்தனை வாட்டி வித்தியாசம் ஜெயிப்பாங்க?